வணக்கம். தமிழ் இனிது. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துகள். இன்றைய இந்த நன்னாளிலே எல்லோரும் உடல் உள ஆரோக்கியத்துடனும் மன மகிழ்ச்சியோடும் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். இன்று நான் முருகப்பெருமானை வேண்டி எழுதியொரு கவிதை ஒன்றினை உங்களுக்காக தரவுள்ளேன். குறள் வெண் செந்துறை. தலைப்பு கந்தா கடம்பா. நெற்றிக் கண்ணின் நெருப்பில் உதித்தவா, வெற்றி கொடியின் வேலவா போற்றியே. நெற்றிக் கண்ணின் நெருப்பில் உதித்தவா, வெற்றி கொடியின் வேலவா போற்றியே. கார்த்திகை கன்னியர் கரங்களில் தவழ்ந்தவா, கார்த்திகேயா கந்தா துணையே. கார்த்திகை கன்னியர் கரங்களில் தவழ்ந்தவா, கார்த்திகேயா கந்தா துணையே. அம்மை அணைப்பில் ஆறுமுகம் ஆனவா, செம்மை கமலச் செங்கதிர் சேயே. அம்மை அணைப்பில் ஆறுமுகம் ஆனவா, செம்மை கமலச் செங்கதிர் சேயே. முப்புறம் எரித்த முதல்வனின் புதல்வா, அப்பனின் குருவே அற்புத இறையே. முப்புறம் எரித்த முதல்வனின் புதல்வா, அப்பனின் குருவே அற்புத இறையே. முருகு தமிழின் மூத்த தலைவா, முருகா அழகா முத்தமிழ் அருளே. முருகு தமிழின் மூத்த தலைவா, முருகா அழகா முத்தமிழ் அருளே. அருட்கனி வேண்டியே அண்டமளந்தவா, அருவும் உருவும் அனைத்தும் நீயே. அருட்கனி வேண்டியே அண்டமளந்தவா, அருவும் உருவும் அனைத்தும் நீயே. சொற்றுணை கொண்டே சோதனை செய்தவா, நற்றமிழ் ஔவையும் நாணிட நகைத்திரே. சொற்றுணை கொண்டே சோதனை செய்தவா, நற்றமிழ் ஔவையும் நாணிட நகைத்திரே. சூரனை வதைத்த சோதிவேலவா, தீரனாய் வந்த தெய்வ வடிவே. சூரனை வதைத்த சோதிவேலவா, தீரனாய் வந்த தெய்வ வடிவே. நறவுடன் தினையுன் நங்கையை கவர்ந்தவா, குறமகள் வள்ளியை குன்றிடை மணந்திரே. நறவுடன் தினையுன் நங்கையை கவர்ந்தவா, குறமகள் வள்ளியை குன்றிடை மணந்திரே.
விரதம் நோற்போர் விருப்பினை ஏற்பவா வரமருள்வாயே வளந்தரு குமரனே. விரதம் நோற்போர் விருப்பினை ஏற்பவா வரமருள்வாயே வளந்தரு குமரனே. பச்சை மயில்தனில் பாரெலாம் பறந்தவா இச்சை கொண்டேன் இன்னருளியே. பச்சை மயில்தனில் பாரெலாம் பறந்தவா இச்சை கொண்டேன் இன்னருளியே. அறுபடை வீட்டிடை ஆட்சி புரிபவா உறுதுணை நீயே உள்ளம் முருகே. அறுபடை வீட்டிடை ஆட்சி புரிபவா உறுதுணை நீயே உள்ளம் முருகே. திருமுருகாற்றினை திறமுடன் நோதவே பெருவினை அகற்றி பேறுகள் தாருமே. திருமுருகாற்றினை திறமுடன் நோதவே பெருவினை அகற்றி பேறுகள் தாருமே. சரவண பவனை சரணடை மனமே பரவிடப் பணிந்து பற்றுகள் நீங்குமே. சரவண பவனை சரணடை மனமே பரவிடப் பணிந்து பற்றுகள் நீங்குமே. நாமெனும் சிந்தையில் நன்மைகள் பெருகுமே ஓமெனும் மந்திர ஒலியது ஓங்கவே. நாமெனும் சிந்தையில் நன்மைகள் பெருகுமே ஓமெனும் மந்திர ஒலியது ஓங்கவே. ஓம் முருகா. நன்றி. வனிதாமதி வரதராஜா.